தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் மகிழங்காடு ஆன்மீக வலையொலியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவில் சோழ நாட்டின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார திருத்தலங்களை பற்றி அறியவிருக்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் இரண்டு தேவார திருத்தலங்களும், காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு தேவார திருத்தலமும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் முப்பத்தி நான்கு தேவார திருத்தலங்களும், திருச்சி மாவட்டத்தில் ஆறு தேவார திருத்தலங்களும், திருவாரூர் மாவட்டத்தில் ஐம்பத்தி நாலு தேவார திரு ஆலயங்களும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருபத்தி ஏழு தேவார திரு ஆலயங்களும், புதுச்சேரி மாவட்டத்தில் மூன்று தேவார திரு ஆலயங்களும் ஆக மொத்தமாக நூற்றி இருபத்தி ஏழு காவிரி தென்கரை தேவார திருத்தலங்கள் இடம்பெற்றுள்ளன. கரூர் மாவட்டத்தில் கடம்பவனேஸ்வரர் திருக்கோவில் குளித்தலை, ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் ஐயர்மலை ஆகிய இரண்டு தேவார திரு ஆலயங்கள் உள்ளன. காரைக்கால் மாவட்டத்தில் தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில் திருநள்ளாறு திரு ஆலயம் அமைந்தருளியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அக்னீஸ்வரர் திருக்கோவில் திருக்காட்டுப்பள்ளி, அமிர்த கலசநாதர் திருக்கோவில் சாக்கோட்டை, ஆத்மநாதேஸ்வரர் திருக்கோவில் திருவாலம்பொழில், ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில் ஆடுதுறை, ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில் ஆலங்குடி, கும்பேஸ்வரர் திருக்கோவில் கும்பகோணம், கோயிலேஸ்வரர் திருக்கோவில் திருக்கோளம்பியம், சக்கரவாகேஸ்வரர் திருக்கோவில் சக்கரப்பள்ளி, சர்க்குணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் கருக்குடி, சாரபரமேஸ்வரர் திருக்கோவில் திருச்சேரை, சித்தாநாதேஸ்வரர் திருக்கோவில் திருநறையூர், சிவகுருநாதர் திருக்கோவில் சிவபுரம், சிவகொழுந்தீசர் திருக்கோவில் திருச்சத்திமுற்றம், சிவானந்தேஸ்வரர் திருக்கோவில் திருப்பந்துறை, சோமேசர் திருக்கோவில் கீழப்பழையாறை வடதளி, சோமேஸ்வரர் திருக்கோவில் கும்பகோணம், சோற்றுத்துறைநாதர் திருக்கோவில் திருச்சோற்றுத்துறை, ஞான பரமேஸ்வரர் திருக்கோவில் திருமெய்ஞானம், திருவலஞ்சுழிநாதர் திருக்கோவில் திருவலஞ்சுழி, தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் பட்டீஸ்வரம், நாகேஸ்வரர் திருக்கோவில் திருநாகேஸ்வரம், நீலகண்டேஸ்வரர் திருக்கோவில் திருநீலக்குடி, பசுபதீஸ்வரர் திருக்கோவில் பசுபதி கோவில், பசுபதீஸ்வரர் திருக்கோவில் ஆவூர் கோவந்தகுடி, பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவில் நல்லூர், படிக்காசுநாதர் திருக்கோவில் அழகாபுத்தூர், பாலைவனேஸ்வரர் திருக்கோவில் பாபநாசம், பாஸ்கரேஸ்வரர் திருக்கோவில் பரிதியப்பார் கோவில், பிரம்மசிரகண்டீஸ்வரர் திருக்கோவில் கண்டியூர், புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில் மேல திருப்பூந்துருத்தி, மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில் திருவிடை மருதூர், முல்லைவனநாதர் திருக்கோவில் திருக்கருகாவூர், வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் தென்குடி திட்டை, வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் திருவேதிக்குடி ஆகிய முப்பத்தி நான்கு தேவார திரு ஆலயங்கள் தஞ்சை மாவட்டத்தில் உள்ளன. திருச்சி மாவட்டத்தில் உஜ்ஜீவநாதர் திருக்கோவில் உய்யகொண்டான்மலை, எறும்பீஸ்வரர் திருக்கோவில் திரு எறும்பூர், தாயுமானவர் திருக்கோவில் திருச்சி, நெடுங்களநாதர் திருக்கோவில் திருநெடுங்குளம், பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவில் உறையூர் ஆகிய ஆறு தேவார திரு ஆலயங்கள் திருச்சி மாவட்டத்தில் உள்ளன. திருவாரூர் மாவட்டத்தில் புண்ணிய கோடியப்பர் திருக்கோவில் திருவிடைவாசல், அகிலேஸ்வரர் திருக்கோவில் திருவாரூர் அறநெறி, அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில் அன்னியூர், அக்னீஸ்வரர் திருக்கோவில் திருக்கொள்ளிக்காடு, அபிமுக்தீஸ்வரர் திருக்கோவில் மணக்கால் ஐயம்பேட்டை, உத்ராபதீஸ்வரர் திருக்கோவில் திருசெங்காட்டாங்குடி, ஐராவதீஸ்வரர் திருக்கோவில் திருக்கொட்டாரம், கண்ணாயிரநாதர் திருக்கோவில் திருக்கரவாசல், கரவீரநாதர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் கரைவீரம், கற்பகநாதர் திருக்கோவில் கற்பகநாதர் குளம், கேடிலியப்பர் திருக்கோவில் கீழ்வேளூர், கைச்சின்னேஸ்வரர் திருக்கோவில் கச்சனம், கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில் கோட்டூர், கோணேஸ்வரர் திருக்கோவில் குடவாசல், சகல புவனேஸ்வரர் திருக்கோவில் திருமீயச்சூர் இளங்கோவில், சதுரங்க வல்லபநாதர் திருக்கோவில் பூவனூர், சௌந்தரேஸ்வரர் திருக்கோவில் திருப்பனையூர், சர்க்குணநாதர் திருக்கோவில் இடும்பாவனம், சர்க்குணேஸ்வரர் திருக்கோவில் கருவேலி, சாட்சிநாதர் திருக்கோவில் அவளிவநல்லூர், குஷ்மபுரீஸ்வரர் திருக்கோவில் செருகுடி, சேஷபுரீஸ்வரர் திருக்கோவில் திருப்பாம்புரம், சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் ஆண்டான்கோவில், தியாகராஜர் திருக்கோவில் திருவாரூர், தூவாய்நாதர் திருக்கோவில் தூவாநாயனார் கோவில், தேவபுரீஸ்வரர் திருக்கோவில் தேவூர், நடுதரியப்பர் திருக்கோவில் கோவில் கண்ணாப்பூர், நர்த்தனபுரீஸ்வரர் திருக்கோவில் திருத்தலையாலங்காடு, நாகநாதர் திருக்கோவில் பாமணி, நீல்நெறிநாதர் திருக்கோவில் தண்டலச்சேரி, நெல்லிவனநாதர் திருக்கோவில் திருநெல்லிக்கா, பசுபதீஸ்வரர் திருக்கோவில் திருக்கொண்டீஸ்வரம், பதஞ்சலி மனோகரர் திருக்கோவில் விளமல், பாதாளேஸ்வரர் திருக்கோவில் அரித்துவாரமங்கலம், பாரிஜாத வனேஸ்வரர் திருக்கோவில் திருக்களர், பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அப்பர் அம்பல், பொன்வைத்தநாதர் திருக்கோவில் சித்தாய்மூர், மகாகாலநாதர் திருக்கோவில் திருமாகாளம், மதுவனேஸ்வரர் திருக்கோவில் நன்னிலம், மந்திரபுரீஸ்வரர் திருக்கோவில் கோவிலூர், முக்கூடல் திருநேத்திரநாதர் திருக்கோவில் திருப்பள்ளி, முக்தீஸ்வரர் திருக்கோவில் சிதலபதி, மேகநாதர் திருக்கோவில் திருமீயச்சூர், ரத்தினபுரீஸ்வரர் திருக்கோவில் திருநாட்டியத்தான்குடி, ராமநாதர் திருக்கோவில் திருக்கண்ணபுரம், வண்டுரைநாதர் திருக்கோவில் திருவண்டுத்துறை, வர்த்தமானீஸ்வரர் திருக்கோவில் திருப்புகலூர், வாஞ்சிநாதர் திருக்கோவில் ஸ்ரீவாஞ்சியம், வில்வாரண்யேஸ்வர் திருக்கோவில் திருக்கொள்ளம்புத்தூர், வீரட்டானேஸ்வர் திருக்கோவில் திருவிற்குடி, வீழிநாதேஸ்வரர் திருக்கோவில் திருவீழிமலை, வெண்ணிக்கரும்பேஸ்வரர் திருக்கோவில் கோவில்வன்னி, வெள்ளிமலைநாதர் திருக்கோவில் திருத்தங்கூர், ஜெகதீஸ்வரர் திருக்கோவில் ஓகைப்பேரூர் ஆகிய ஐம்பத்தி நான்கு தேவார திரு ஆலயங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளன. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அகத்தீஸ்வரர் திருக்கோவில் அகஸ்தியன்பள்ளி, அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில் திருப்புகலூர், அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் திருக்கடையூர், அயவந்தீஸ்வரர் திருக்கோவில் சீயத்தாமங்கை, உச்சிவரணேஸ்வரர் திருக்கோவில் திருவிளநகர், உத்தவேதீஸ்வரர் திருக்கோவில் குத்தாலம், உமாமகேஸ்வரர் திருக்கோவில் கோனேரி ராஜபுரம், காயாரோகணேஸ்வரர் திருக்கோவில் நாகப்பட்டினம், கோடிக்குழகர் திருக்கோவில் கோடியக்காடு, கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் திருவாவடுதுறை, சங்கரானேஸ்வரர் திருக்கோவில் தலைச்சங்காடு, ஸ்வர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் செம்பொனார் கோவில், தான்தொன்றீஸ்வரர் திருக்கோவில் ஆக்கூர், திருப்பயற்றுநாதர் திருக்கோவில் திருப்பயத்தங்குடி, திருமறைக்காடார் திருக்கோவில் வேதாரண்யம், நவநீதேஸ்வரர் திருக்கோவில் சிக்கல், நற்றுணையப்பர் திருக்கோவில் புஞ்சை, பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் திருமயானம், பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் திருக்குவளை, மனத்துணைநாதர் திருக்கோவில் வலிவலம், மாயூரநாதர் திருக்கோவில் மயிலாடுதுறை, ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் திருமருகல், வலம்புரநாதர் திருக்கோவில் மேலப்பெரும்பள்ளம், வாய்மூர்நாதர் திருக்கோவில் திருவாய்மூர், வீரட்டேஸ்வரர் திருக்கோவில் கீழப்பரசலூர், வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் தேரெழுந்தூர், வைகல்நாதர் திருக்கோவில் திருவைகல் ஆகிய இருபத்தி ஏழு தேவார திருத்தலங்கள் நாகை மாவட்டத்தில் உள்ளன. புதுச்சேரி மாநிலத்தில் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் திருவேட்டக்குடி, பார்வதீஸ்வரர் திருக்கோவில் திருத்தளிச்சேரி, யாழ்மூரிநாதர் திருக்கோவில் தருமபுரம் ஆகிய மூன்று தேவார திரு ஆலயங்கள் உள்ளன. இன்றைய பதிவில் Kaviri தென்கரையில் அமைந்த தேவார திரு ஆலயங்களை பற்றி விரிவாக அறிந்தோம். அடுத்த பதிவில் மற்ற நாடுகளில் வீற்றிருக்கக்கூடிய தேவார திரு ஆலயங்களை பற்றி விரிவாக காண்போம்.